சில Cookerல பார்த்தீங்கன்னா சைடில் இந்த மாதிரி நீர் கசியும். அந்த நேரத்தில் கேஸ்கட் மாற்றினா கூட சில பழைய Cookerல இந்த மாதிரி நீர் கசியும். அதை எப்படி ரொம்ப ஈஸியாக சரி பண்ணுறதுன்னு இன்னைக்கு பார்த்துடலாம். இதை சரி பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இது எதனால நீர் கசியுதுன்னு நாம தெரிஞ்சுக்கிடணும். அதாவது இந்த Cookerல நீர் கசிவதற்கு காரணம் நாம நமக்கே தெரியாம சில தவறுகள் செஞ்சதுதான். அதாவது அந்த தவறு என்னன்னா, நாம Cookerஐ திறந்து இந்த மாதிரி சாப்பாடை எடுப்போம். அப்படி எடுத்த பிறகு கரண்டில இந்த மாதிரி சாப்பாடு கொஞ்சமா ஒட்டி இருக்கும். அந்த சாப்பாடை கரண்டில இருந்து நீக்க Cookerஓட சைட்ல இந்த மாதிரி ரெண்டு தட்டு தட்டுவோம். அப்படி கரண்டியால Cookerல தட்டுறது தான் நம்ம பண்ற மிகப்பெரிய தவறு. இப்போ உதாரணத்துக்கு இந்த Cookerஓட இந்த பகுதியை பாருங்க, நார்மலா தான் இருக்கு. இப்போ கரண்டியால தட்டுற மாதிரி இந்த பகுதியிலையும் தட்டுறேன், என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்க. இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் அந்த இடத்துல கொஞ்சமா பள்ளமா கோடு கோடா விழுந்திருக்கு. இப்படி சில வருடங்களா கரண்டியால தட்டின இந்த மாதிரி Cookerஐ அடுப்புல வைக்கும் போது கண்டிப்பா நீர்க்கசிவு ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு எந்த டேமேஜும் இல்லாத இந்த பகுதியில கேஸ்கட்டை வச்சு அழுத்தி பிடிக்கிறேன். அப்புறமா உள்பக்கமா தண்ணி ஊத்துறேன், என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட வெளியே வரல. இப்ப அடுத்ததா Cookerல எப்படி கோடு கோடா விழுந்து டேமேஜ் ஆச்சோ அதே மாதிரி இந்த பகுதியும் ஆக்கிருவோம். இப்போ டேமேஜ் ஆன இந்த பகுதியில கேஸ்கட்டை வச்சு அதே மாதிரி தண்ணி ஊத்திடுவோம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த கீறல் வழியா தண்ணி வெளியே வரதை பார்க்கலாம். இதே மாதிரி தான் டேமேஜ் ஆன Cookerஓட இந்த பகுதியிலையும் நீர் கசியுது. இப்படி பல நாள் கரண்டியால தட்டினதுனாலதான் டேமேஜ் ஆகி தண்ணி லீக் ஆகுதுன்னு இப்ப நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இதை எப்படி ரொம்ப ஈஸியா சரி பண்றதுன்னு பாத்திரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சாஃப்டான உப்புத்தாள் எடுத்து டேமேஜ் ஆன பகுதியில இருந்து ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு இன்ச்சு சமமா தேய்ச்சிருங்க. இப்ப பாத்தீங்கன்னா சமமா தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்ப இதை அடுப்புல வச்சு செக் பண்ணிடலாம். இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் ஒரு சொட்டு தண்ணி கூட லீக் ஆகல. அதே மாதிரி சைட்ல லீக்கேஜ் ப்ராப்ளம் வரும்போது கேஸ்கட்டு தான் மாத்தணுமான்னு உறுதிப்படுத்த இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, இந்த பகுதியில ஏதாவது பட்டு டேமேஜ் ஆயிருக்கா அல்லது வளைஞ்சிருக்கான்னு பார்க்கணும். அடுத்ததா இந்த பகுதியில இருக்க கேப் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்னு பார்க்கணும். அதாவது இந்த கேப்ல பாத்தீங்கன்னா Cookerஓட இந்த பகுதி தான் இருக்கும். ஒருவேளை இந்த பகுதியில கேப் அதிகமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா தண்ணி லீக் ஆகும். அதாவது பல வருடங்கள் பயன்படுத்தின Cookerக்கு இந்த பிரச்சனை வரும். இதுல கேப் அதிகமா இருக்கான்னு ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படின்னா, Cooker மூடியை மாட்டும் போது மேலேயும் கீழே ஆடி Cooker மூடி லூசா இருந்தா கேப் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்க Cooker மூடியோட இந்த பகுதியில கேப் அதிகமா இருந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணணும்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை இந்த ரெண்டு பிரச்சனையும் இல்லைன்னா மட்டும் கேஸ்கட்டை மாத்திருங்க. இந்த மாதிரி சரி பண்ண பிறகு மறுபடியும் Cookerல கரண்டி வச்சு தட்டாதீங்க.
ஏன்னா டேமேஜ் ஆகி அதே பகுதியில் மறுபடியும் தேய்ச்சிங்கன்னா அதோட சைஸ் சின்னதாயிரும். பிறகு Cooker ஐ பயன்படுத்த முடியாத அளவுக்கு லீக் ஆகும். ஒருவேளை கரண்டியில் ஒட்டிட்டு இருக்க சோறை தட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி தட்டினாலே போதுமானது.